எனது அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவில் sani jayanthi என்பதை பற்றிய முக்கியமான தகவல்களை உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருக்கும் பட்சத்திலே லைக் செய்யுங்கள், தொடருங்கள். Magaram ஜெகமாலக்கூடிய ஒரு ராசிதான். இருந்தாலும் கடந்த சில ஆண்டுகளாக, சில அல்ல பல ஆண்டுகளாக பல பிரச்சனைகளை கடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. குறிப்பாக கடந்த ஒரு 2-3 மாதங்கள் கூட பல மகர ராசி அன்பர்களுக்கு நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றாக இருந்திருக்கும். எதிர்பாராத, யோசிக்காத, திட்டமிட்டிருந்தாலும் கூட திட்டத்திற்கு மாறான செயல்கள் எல்லாம் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு எப்போதுமே துணையாக வர வேண்டியவர் சனி பகவான். சனி பகவானுக்கு சில உகந்த நாட்களிலே எளிதான பூஜை பரிகாரங்கள் செய்வது என்பது சனிக்கு பிரீத்தி. அதாவது சனி பகவான் எப்போதுமே நேர்மையாக வாழ்நாளிலே தொடர்ந்து இருப்பவர்களுக்கு அது ezharai sani ஆகட்டும், ஜென்மச்சனி காலமாக இருக்கட்டும், அல்லது அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி என்று எந்த நிலையிலே சனி பகவான் இருந்தாலும் கோச்சாரத்திலே அவர் எந்த விதத்திலும் பாதிக்க மாட்டார். ஆனால் கலிகாலத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் ஏதேனும் ஒரு நிலையிலே ஏதோ ஒரு விஷயத்திற்கு ஆசைப்பட்டோ அல்லது நெருக்கடியிலே தள்ளப்பட்டோ தவறு செய்துவிடக்கூடிய சூழ்நிலை, தவறு செய்து விடுகிறோம். தெரிந்து தெரியாமல் செய்த தவறுக்கு கூட பாரபட்சமே பார்க்காமல் தண்டனையை தரக்கூடியதுதான் சனி பகவானுடைய வேலையாக இருக்கிறது. சனி பகவான் சூரிய புத்திரன். சனி பகவான் சாயாதேவிக்கு புத்திரனாக பிறந்தார். இருட்டு, சனைச்சர, சனைச்சர என்றால் மெதுவாக என்ற அர்த்தம். மற்ற கிரகங்கள் எல்லாம் ராசி கட்டத்தில் வேகமாக நகர்ந்து செல்லும். குரு பகவான் கூட ஒரு வருடத்திற்கு ஒரு ராசி என்று தாவி செல்லக்கூடிய அமைப்பு. ஆனால் சனி பகவான் 2.5 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட ஒரு ராசியில இருந்து செல்வார். அப்படிப்பட்ட சனி பகவான் பிறந்தது எப்போது என்றால் வைகாசி மாச அமாவாசை தினத்திலே பிறந்ததாக ஐதீக கதைகள் எல்லாம் நமக்கு சொல்கின்றன. இவை கதைகளாக இருக்குமா? இல்லை. அந்த நாளுக்கென்று ஒரு மகத்துவம் இருக்கும். அந்த நாளில் செய்யப்படக்கூடிய விஷயத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றம் புனிதமெல்லாம் இருக்கும். ஆகையினாலே ஏழரை சனியினுடைய பல நிலைகளில் தாக்கம் எப்படி என்ன செய்தாலும் பரிகாரம் செய்தாலும் எந்த யாக ஹோமம் செய்தாலும் கூட பல கோயிலுக்கு சென்று வந்தும் பிரச்சனை தீரவில்லை என்று வருத்தப்படக்கூடிய நெஞ்சங்களுக்கு ஒரு இனிமையான செய்தி இது போன்ற நாட்கள் எது?
வரக்கூடிய 5 மற்றும் 6 ஜூன் மாதம் இந்த 2 தேதிகளிலே 5ஆம் தேதி மாலை சற்று ஏறக்குறைய 6 மணி அளவிலே அமாவாசை துவங்கும். அது மறுநாள் 6ஆம் தேதி மாலை சற்றேறக்குறைய 7 மணி வரை இருக்கும். ஆகையினால் இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரங்கள் தான். நீங்கள் கோயிலுக்கு செல்ல தேவையில்லை. வெளியூர் சென்று ஒரு கோயிலுக்கு சென்று பல ஆயிரங்களை செலவழித்து யாகம் ஹோமம் பூஜை எல்லாம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. எளிய முறையிலே சனி பகவானை வேண்டுவதற்கான வழிகளை உங்களுக்கு சொல்கின்றேன். சனி பகவான் இப்போது கும்ப ராசியிலே ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்றிருக்கிறார். இப்போது நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு மிகப்பெரிய அற்புதம், மிகப்பெரிய நல்ல ஒரு அமைப்பு, அனுகூலம். வரக்கூடிய எந்த ஆபத்தானாலும் அதிலிருந்து உங்களை தவிர்த்து சிறப்பாக மாற்றுவதற்கு வழிகளை காட்டக்கூடிய அற்புதம் நடக்கும். என்ன செய்யலாம்? எளிதாக ஒரு எண்ணெய் தீபம் ஏற்றி, சாதாரணமாக ஒரு எண்ணெய் தீபம் ஏற்றி 5ஆம் தேதி மாலை 3 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக, 3 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளாக எண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் சனி பகவானை நினைத்து வேண்டலாம். இது உங்களுடைய இல்லத்திலேயே வேண்டலாம். அப்படி இல்லை என்றால் அருகிலே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கான கோயில்கள் அருகிலே இருந்தால் அங்கு சென்று வேண்டலாம். சில ஊர்களிலே இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீல நிற கற்கள் அதை தானமாக தரலாம், நீங்களும் வாங்கி அணியலாம். கருப்பு பசுமாடு, எருமை மாடு இவற்றை தானமாக தர வேண்டும் என்று முற்காலத்திலே சொல்லி இருக்கிறார்கள். இவற்றை தந்தாலும் இப்போது யாரும் வாங்க மாட்டார்கள். ஆகையினால் அந்த காரணத்தினால் இந்த கருப்பு பசு, கருப்பு எருமை மாட்டிற்கு தீவனத்தையாவது தருவது சிறப்பாக இருக்கும். அதே போல் தேங்காய் தானமாக தருவது, கொடை, வெயிலுக்கு இதமாக இருக்கக்கூடிய காலணிகள் போன்றவற்றை, அல்லது குளிருக்கு இதமாக இருக்கக்கூடிய கம்பளிகள் இவற்றை தானமாக தருவது. அந்த தானமாக தருவது என்பது எளியவர் வறியவருக்கும் தரலாம், தர்மமாகவும் தரலாம், கேட்டவருக்கும் நீங்கள் தானமாக தரலாம். இதற்கான நேரம் சற்றேறக்குறை என்று சொன்னேன். சரியான நேரம் என்று பார்க்கும்போது 5ஆம் தேதி மாலை 7:54 முதல் 6ஆம் தேதி 6-7 மணி வரை, 6 மணி 7 நிமிடம் வரை அமாவாசையானது இருக்கிறது. இந்த அமாவாசை நேரத்தில் இந்த தானத்தை செய்து பாருங்கள். அது மட்டுமல்ல, அரச மரம் இருந்தால் அதற்கு தண்ணீர் ஊற்றுவது, இதுவும் ஒரு விதத்திலே எப்படியோ சனி பகவானை பிரீதிப்படுத்தக்கூடிய அமைப்பு. நாம் ஒன்றோடு ஒன்று எப்படியோ தொடர்பு படுத்திக் கொள்வோம்.
தண்ணீரை ஊற்றித்தான் நாம் பல விஷயங்கள் நாம் செய்கிறோம். சூரியனுக்கு அர்க்கியம் செய்யும் போது கூட அந்த தண்ணீரை ஊற்றும் போது அதன் மூலமாக சூரியனுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு. இறந்த முன்னோர்களுக்கு பித்திருக்காரியங்கள் செய்யும் போது கூட அந்த நீர்நிலை, ஏனென்றால் உடலிலே 80% மேல் இருப்பது நீர். இந்த நீர் தங்குவதற்கு ஆதாரமாக இருந்தது நம் முன்னோர். ஒரு உடலை தந்தது, உயிரை தந்தது. ஆகையினால் அது போன்று இயற்கையோடு இருக்கக்கூடிய பொருளோடு தொடர்பு கொண்டிருப்பது சிறப்பு. அந்த சிறப்பு உங்களுக்கு இந்த சனி ஜெயந்தி அன்று செய்யக்கூடிய விஷயங்கள் மூலமாக கிடைக்கும். வேதவியாசர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தோமேயானால், சனி பகவானுக்கான பூஜையை இந்த அமாவாசை நேரத்தில், எந்த அமாவாசை? வைகாசி அமாவாசை, சனி பகவான் பிறந்ததாக சொல்லக்கூடிய அந்த நேரம், அந்த நாளில செய்வது சிறப்பு. சனிக்கான எளிய மந்திரத்தை சொன்னால் போதும், சனி பகவானுடைய அந்த பிரியமான விஷயம் உங்களுக்கு நன்மையை தரும் என்று சொல்கிறார். மந்திரத்தை ஓம் ஷன் சனைஸ்வராய நமக என்று சொல்வது எளிய மந்திரம். ஓம் ஷன் சனைஸ்வராய நமக என்று 9 முறை 18 முறை என்று 9 அடுக்குகளிலே சொல்வது சிறப்பை ஏற்படுத்தும். இதுவும் கஷ்டமாக இருக்கிறதா? சனி பகவானை நினைந்து ஓம் சனீஸ்வராய நமக அல்லது ஓம் சனீஸ்வராய போற்றி என்று சொல்லுங்கள். வழிபட வேண்டும். ஒரு இறைவன் இருக்கிறான் என்று நம்பி அந்த வழிபாட்டில ஈடுபடும் போது வெற்றி. பல விஷயங்களுக்கு அறிவு நமக்கு விடை சொல்லும். அப்படி விடையை தேடிக்கொண்டே இருக்கும்போது ஒரு பாயிண்ட், ஒரு புள்ளியிலே அறிவிற்கு விடை கிடைக்காது. அங்கு இறைவன் தான் இனி என்று சொல்வான். இது எந்த தொழிலிலும் உச்ச நிலையை அடைந்து இருக்கக்கூடியவனிடம் சென்று கேட்டால் அதுதான் சொல்வான். ஹார்ட் ஆபரேஷன், அறுவை சிகிச்சை, இருதயத்தை அறுத்து எடுத்து வெளியே வைத்து ரிப்பேர் செய்து மீண்டும் உள்ளே மாட்டுகிறான் மனிதன் என்று நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எப்படி செய்தாலும் இதுவரை 100 வயது அல்லது 150 வயதை தாண்டி ஒருவனை வாழ வைக்க முடியுமா என்றால் அது முடியாது. அல்லது சிலருக்கு எத்தனை கோடி எத்தனை வசதிகள் இருந்தாலும் கூட, எத்தனை கோடி ரூபாய்க்கு அவர்களுக்கு உணவளித்தாலும் கூட, மருந்தளித்தாலும் கூட, இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள், இனி என் கையில் ஒன்றுமில்லை என்று இறைவனால் படைக்கப்பட்ட மனிதன் சொல்லிவிடுவான். அப்போது இறைவனை நம்புகிறோம். அதேபோல் இந்த நம்பிக்கையை வைத்து ஓம் சனீஸ்வராய நமக என்று அல்லது சனி பகவானே போற்றி என்று உங்களுக்கு புரிந்த தெரிந்த மொழிகளிலே அறிந்த வகைகளிலே இறைவனை வேண்டுவது என்பது இந்த சனி பகவானை இந்த நாளிலே பிறந்த நாளிலே கொண்டாடுவது. சனி பகவான் இத்தனை தொல்லை தருகிறான், அவனை கொண்டாட வேண்டுமா என்று நினைக்கிறீர்களா? இல்லை. அவன் உங்களுக்கு நீங்கள் செய்த தவறு, உங்களுக்கு மற்றவர்கள் செய்த தவறை எடுத்து காட்டியவன் தான். உலகம் இப்படி இருக்கிறது என்று உங்களுக்கு எடுத்து காட்டுகிறான். முன்னோர் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நல்ல ஒரு குருவினுடைய வழியில் நடந்திருந்தீர்கள் என்றால் சனி பகவான் தரக்கூடிய பிரச்சனையிலிருந்து எப்போதோ வெளிவந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இது Magaram மட்டுமல்ல, எந்த ராசிக்கும் இது நடக்கும்.
அதேபோல் வசிஷ்டர் எளிதாக ஒன்றை சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், சனி பகவானுடைய பிரீத்தியான மந்திரம் சொல்வதை விட அவருக்கு ஆயில் பாத், அவருக்கு எண்ணெயை தேய்த்து குளிப்பாட்டி விடுதல் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எண்ணெய் தேய்த்து உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு சனி பகவானுக்கு சிலை வாங்கி வைத்து எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் செய்ய முடியாது. ஆகையினால் பரவாயில்லை, ஒரு எண்ணெய், ஏதேனும் ஒரு எண்ணெயை தானமாக அருகிலே உள்ள கோயில்களுக்கு தந்து பாருங்கள். நவகிரக சன்னிதானங்களுக்கு எண்ணெய் தந்து பாருங்கள் விளக்கேற்றுவதற்கு. இல்லை என்றால் உங்களுடைய இல்லத்திலேயே 5ஆம் தேதி மாலை 3 மணி முதல் 9 மணிக்குள்ளாக இந்த 6 மணி நேரத்திற்கு இடைப்பட்ட நேரத்திலே ஒரு விளக்கு, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, சனி பகவானை நினைத்து உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி அதிலிருந்து எப்படி விமோசனம் வேண்டும் என்று வேண்டுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த விஷயங்கள் எல்லாம் மிக எளிமையான விஷயங்கள். சிலருக்கு இந்த நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய பூஜையின் மூலமாக மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து வெளிவரலாம். வரக்கூடிய ஆபத்து அது ஏதாவது இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆகையினால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது என்று சொல்வார் அல்லவா, அதுபோன்று உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்களை களைந்தெறிவதற்கு இது போன்ற நாட்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எந்த ராசியில் இருந்தாலும் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.